என்னப்பா ரெடியா? ரெக்கார்ட் பண்ணிக்க.
ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜெயிலர் டூ படத்துலேருந்து நம்ம ரஜினி சார் விலக போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்து வெளியாக இருக்குது. ஸோ அதை பற்றி தான் வந்து இந்த வீடியோ நம்ம பேச போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் பாருங்கள். அண்ட் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஜெயிலர் டூவில் பார்த்தீங்கன்னா ஒரு தகவல் என்ன வெளியாக இருந்துச்சுன்னா, நம்ம நெல்சன் வந்து படத்துக்கு முன்னாடியுமே வந்து நம்ம ரஜினி சார் இல்லாத சீக்வன்ஸ் ஷூட் பண்ணிட்டு இருந்தார். அண்ட் இப்போ வந்து நம்ம ரஜினி சாரோட சீக்வன்ஸ் எல்லாத்தையும் ஷூட் பண்ணி முடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னது. அதுக்கடுத்து இப்போ ரஜினி சார் இல்லாத அடுத்த போர்ஷன்ஸை வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கிறதா வந்து தகவல் வந்துட்டுருக்கு. பட் இந்த நடுவில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம சிவகுமார், சிவராஜ் சிவராஜ் எல்லாரோட சீக்வன்ஸுமே வந்து பயங்கரமாக போயிட்டுருக்கு. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரஜினி சாருக்கு இன்னொரு இன்னொரு பத்து பதினஞ்சு நாள் வந்து கால் ஷீட் வந்து நம்ம நெல்சன் கேட்டிருக்காரு. பட் இப்போ நம்ம ரஜினி சாரெல்லாம் வந்து அவர் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, ஷூட்டிங் முடிச்சுட்டு நான் வந்து ஃபுல் ரெஸ்ட்டில் போக போகிறேன், ஸோ அதுக்கப்புறம் என்னால் நடிக்க முடியாது அப்படின்னு சொல்லி. ஸோ இப்போ அவருக்கு வந்து கேட்டிருக்கிறதால இவர் என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு குழப்பத்தில் போயிட்டுருக்கு. ஸோ இதை பற்றின உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லிட்டுங்க. அண்ட் சினிமா சம்மந்தப்பட்ட நியூஸ்லாம் உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பா.